அறந்தாங்கி நகர பகுதியில் சுற்றித் திரியும் நாய்களை பிடித்து வெறிநாய் கடி ஊசி போட்டு வருகின்றனர். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் சமீபத்திய நாட்களில் வெறி நாய்கள் கடிக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதால் பொதுமக்களிடையே அச்சம் நிலவி வருகிறது. சென்னை, மதுரை, திருச்சி, சேலம், திருவண்ணாமலை உள்ளிட்ட பல இடங்களில் சிறார்கள் மற்றும் மூதாட்டிகள் உட்பட பலர் வெறி நாய்களின் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளனர். இதையடுத்து தமிழக அரசு அவசர ஆலோசனை கூட்டம் நடத்தி உடனடி தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள உத்தரவிட்டுள்ளது. மாநிலம் முழுவதும் நகராட்சி, ஊராட்சி, சுகாதாரத்துறை இணைந்து வெறிநாய் தடுப்பு முகாம்களை நடத்தி வருகின்றன. மாவட்ட ஆட்சியர்கள் வழிகாட்டுதலின் பேரில் விலங்குகள் மருத்துவத்துறையினர் வெறி நாய்களுக்கு தடுப்பூசி செலுத்தும் பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். இதன் ஒரு பகுதியாக இன்று புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் அறந்தாங்கி நகராட்சி ஆணையர் உத்தரவின் பேரில் நகராட்சி சுகாதார ஆய்வாளர் சுரேஷ்குமார் மேற்பார்வையில் நகராட்சி ஊழியர்களுடன் கால்நடை துறையைச் சேர்ந்த அறந்தாங்கி கால்நடை உதவி இயக்குநர் திருவளர் செல்வி, மருத்துவர்கள் ராஜாஜி, சபீதா செல்வராஜ் மற்றும் கால்நடை மருத்துவ உதவியாளர்கள் இளங்குமரன் ஆகியோர் அறந்தாங்கி நகராட்சி பகுதிகளில் சுற்றித் திரியும் வெறி நாய்களை பிடித்து அதற்கு வெறி நாய்க்கடி தடுப்பூசிகளை போட்டு வருகின்றனர்.
இந்த பாரு போகுது நாய் இப்படி இருக்கு, அங்க பாரு போகுது.